அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளுடைய எண்ணமும் செயலும் தூய்மையாக இருந்தால் நம் வாழ்வும் தூய்மையாக இருக்கும் என்று சொல்லி நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய வாடிக்கையாளர் வந்து நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் முடிஞ்ச உடனே கேட்க வேண்டியது, சார் எங்களுக்கு இந்த தசை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, இதுக்கு வந்து நீங்கள் என்ன கோயில் சார் பரிகாரமாக நாங்கள் போனால் சரியான்னு சொல்லி கேட்குறாங்க. பரிகாரம் நம்ம சொல்கிறோமோ இல்லையோ, வரக்கூடிய வாடிக்கையாளரே பரிகாரம் கேட்குறாங்க. பரிகாரம் சொன்னால் தான் அந்த ஜோதிடர் ஜோதிடர்னு அவங்க ஒத்துக்கிறாங்க, என்ன தான் நம்மகிட்ட திறமை இருந்தாலும். நம்ம அந்த கான்செப்டுக்குள்ளார போக வேண்டாம். இப்போது 12 ராசிகளும் எந்த தெய்வத்தை வணங்கினால் அவர்களுக்கு வர வேண்டிய துன்பங்கள் விலகி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இந்த வீடியோ. நல்லா பார்த்துங்க. 12 ராசிகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசிகளும் வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நமக்கு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு சொன்னால் சரி, ஓகே. மேச லக்னம் அல்லது மேச ராசி, இவர்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகனும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர். நல்லா பார்த்துங்க. பழனிமலை முருகனும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர், இவங்களை வந்து நீங்கள் வந்து கும்பிடணும். அதுக்கடுத்தது ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசி, இவங்க வந்து யாரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாரையும், நல்லா பார்த்துங்க, லட்சுமி தாயாரையும் பெருமாளின் அவதாரங்களில் ஏதாவது ஒரு அவதாரம் உள்ள கடவுளை நீங்கள் கும்பிடணும். பெருமாளோட அத்தனை அவதாரம், குறிப்பாக கிருஷ்ணர் கும்பிடலாம், திருமலை சீனிவாசன், சீனிவாச பெருமாள் கும்பிடலாம், திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் அரங்கநாதர் அவரை வந்து நீங்கள் வணங்கலாம், கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் வணங்கலாம், சரிங்களா? பத்மநாப சுவாமி கோயில், ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலை, ஒரு வைணவ தலத்தை நாம் வணங்க வேண்டும். அதனோடு சேர்ந்து லட்சுமி தாயாரையும் சேர்த்து வணங்க வேண்டும். இது முடிஞ்சிருச்சு. மூணாவது மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசி. இந்த லக்ன ராசிக்காரங்க வந்து அதிகம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாரையும் பெருமாளையும் சிவனையும் கும்பிடலாம். அது ஏன் இங்கே சிவனை உள்ளே கொண்டு வரேன் அப்படின்னா, இந்த லக்ன ராசிக்குள்ளார திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. திருவாதிரைனா சிவபெருமான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனால் இந்த மிதுன லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம், குழந்தை இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும்னா லட்சுமி தாயாரையும் பெருமாளையும் கும்பிடணும். அதாவது பெருமாள் லட்சுமியோடு இருக்கக்கூடிய பெருமாளை கும்பிடணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவபெருமானை கும்பிடணும். இது மிதுன லக்கணம், மிதுன ராசி. சரி. அதன் பிறகு கடக லக்கணமும் கடக ராசியும். கடக லக்கணமும் கடக ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல லட்சுமி தாயார் கும்பிடணும். ஏன்னா அந்த லட்சுமி தாயார் பிறந்ததே நம்ம கடகத்தில் தான். அதனால் முதலில் லட்சுமி தாயாரை வந்து கும்பிடணும். அதன் பிறகு நீங்கள் வந்து முருகனை கும்பிடணும். எந்த முருகனை கும்பிடணும்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனை வந்து கும்பிடணும். ஓகேங்களா? அறுபடை வீடுல எந்த முருகனை கும்பிட்டாலும் நன்மையே. அதிலும் திருச்செந்தூர் முருகன் ஸ்பெஷலானவர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதனை அடுத்து தட்சணாமூர்த்தியை கும்பிடலாம். நல்லா பார்த்துங்க கடகலக்கணத்துக்கு. அப்போது இந்த அமைப்புகளில் நீங்கள் கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும் அல்லது துன்பங்கள் குறையும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சிம்ம லக்கணம் அல்லது சிம்ம ராசி. இந்த சிம்ம லக்கணம் அல்லது சிம்ம ராசிக்கு யாரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தட்சணாமூர்த்தி பகவானையும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரரையும், அதன் பிறகு பழனிமலை முருகனையும் கும்பிடணும். அப்படி கும்பிடும்போது நமக்கு நன்மைகள் வந்து சேரும். சரி, அதுக்கப்புறம் கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவையும் அதாவது பெருமாளையும், அதன் பிறகு லட்சுமி தாயாரையும் கும்பிட்டா நமக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்கணம் அல்லது துலாம் ராசி. இந்த துலாம் லக்கணம் அல்லது துலாம் ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லட்சுமி தாயாரை வணங்கணும். அதுக்கப்புறம் முனீஸ்வரன், இந்த எல்லைச்சாமி, மாடசாமி, இந்த மாதிரிலாம் கோயிலில் ஊருடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கடவுள்களையும் வணங்கணும். யார்? இந்த துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரங்க. இவர்கள்லாம் வணங்கினா அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் பெரும் மதிப்பும் பாராட்டுகளும் பரிசுகளும் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் பெருமாளையும் வணங்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணம் அல்லது விருச்சிக ராசி. நல்லா பார்த்துங்க. முருகன் அறுபடை வீட்டில் எந்த படை வீடு முருகன் வேண்டுமானாலும் வணங்கலாம். அதன் பிறகு தட்சணாமூர்த்தி பகவானை வணங்கலாம். சரிங்களா? அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லட்சுமி தாயாரை வணங்கலாம். நல்லா பார்த்துங்க. லட்சுமி தாயாரை மூன்றாவது இடத்துல தான் நான் வச்சுருக்கேன். முதல்ல அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனையும் தட்சணாமூர்த்தியையும் வணங்கும் போது அல்லது அருணாச்சலேஸ்வரர் வணங்கும் போது உங்களுக்கு நன்மை இருக்கும். நான்காவது இடத்துல வேணுமா நீங்கள் லட்சுமி தாயாரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசி. இவர்கள் வந்து தட்சணாமூர்த்தியையும் சூரியனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய அருணாச்சலேஸ்வரரையும் அதன் பிறகு முருகனையும் கும்பிடணும். கும்பிடும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பேரதிர்ஷ்டம், பெரிய நன்மையெல்லாம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா மகர லக்கணம் அல்லது மகர ராசி. இந்த மகர லக்கணம் மகர ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார், பெருமாள், குறிப்பாக கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன், இவர்களெல்லாம் கும்பிட்டிங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது இந்த மகர லக்னம் அல்லது மகர ராசிக்கு. சரி, அதுக்கப்புறம் கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசி. இவங்க வந்து என்ன பண்ணணும்னா, இந்த எல்லைச்சாமி, இந்த ஊருக்கு வெளியில் கூட பிடாரி கோயில்கள், மதியம் 12 மணிக்கு பூஜை நடத்தக்கூடிய அந்த பிடாரி கோயில்கள், இதில் எல்லாமே வந்து கும்பிடலாம். புரியுதுங்களா? அப்போது இதெல்லாம் கும்பிடும்போது அவங்களுக்கு நன்மை வந்து சேரும். பெருமாளையும் கும்பிடலாம். சரிங்களா? இந்த அமைப்புகள்லாம் அந்த கும்ப லக்கணம் அல்லது கும்பராசிக்கு நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்புறம் மீன லக்கணம் அல்லது மீன ராசி. இந்த மீன லக்கணம் அல்லது மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து தட்சிணாமூர்த்தியும் கும்பிடுவாங்க, அதை கும்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லட்சுமி தாயாரையும் கும்பிடணும். அதுக்கப்புறம் முருகனையும் கும்பிடணும். இந்த அமைப்பில் கும்பிடும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். சார், அப்போ மற்ற சாமியெல்லாம் நாங்கள் கும்பிடவே கூடாதா சார்? அதெல்லாம் தாராளமாக கும்பிடலாம் சார். 12 ராசிக்கு எல்லா தெய்வங்களும் சமமான தெய்வங்கள் தான் சார். அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லைங்க. அதனால் நான் என்ன தலைப்பு வச்சுருக்கேன்னா, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள்னு சொல்லியிருக்கேன். அந்த சாமியை கும்பிட்டிங்கன்னா ஒரு 100 ரூபா பலன் தருதுன்னா, இப்போ நான் சொல்கிற சாமி கும்பிட்டிங்கன்னா ஒரு 1000 ரூபா பலன் தரும். அதுக்காகத்தான் சார் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். எல்லா தெய்வங்களையும் வணங்கி நம்மளுடைய வாடிக்கையாளர்களும் ஜோதிட நண்பர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் மிகப்பெரிய அளவில் பெரிய முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதே நம்முடைய ஆசை. நன்றி, வணக்கம்.